ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எஸ் என்ற எழுத்தில் உன்னுடைய பெயர் தொடங்குகிறதா? கவனமாக உன் சாயப்பா சொல்வதை கேள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நினைக்கிறாயோ அதை நிச்சயமாக நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குணமும் உன்னுடைய செயலும் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கும். யாருக்கும் நீ எந்த கெடுதலும் செய்ய மாட்டாய். நீ எதை நினைக்கிறாயோ அதை உறுதியாக செய்து முடிப்பாய். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை உறுதியாக நீ செய்து முடிப்பாய். உன்னுடைய பெற்றோர், உன்னுடைய உறவினர்கள் மீது அதிகமான அன்பை நீ வைத்திருப்பாய். உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும் வரை நீ ஓயமாட்டாய். வாழ்க்கையில் எத்தனை தடங்கள் வந்தாலும் அதை அடைந்தே தீருவேன் என்ற ஒரே எண்ணத்தோடு நீ இருப்பாய். உன்னுடைய செயல்கள் யாவும் மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக மட்டுமே இருக்கும். எதற்காகவும் நீ எப்பொழுதும் ஏங்கி தவிர்க்க மாட்டாய். எது கிடைக்க வேண்டுமோ அது கிடைத்தே தீரும் என்ற நம்பிக்கையோடு நீ இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ எதை நினைக்கிறாயோ அதை உன் சாயப்பா உறுதியாக நிறைவேற்றித் தருவேன். உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும் வரை நீ ஓய மாட்டாய். உன்னுடைய குணநலங்கள் சிலருக்கு பிடிக்காது. நீ எதை செய்தாலும் சிலர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதையெல்லாம் நினைத்து நீ கவலை கொள்ள மாட்டாய். உனக்கு கிடைக்க வேண்டிய பணம் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் வாங்கி கொண்டு இல்லை என்று சொன்னாலும் அதை பெரிதாக நீ எடுத்துக்கொள்ள மாட்டாய். உன்னுடைய உற்றார் உறவினர் யாருக்கும் நீ எந்த தீங்கும் செய்ய மாட்டாய். நடப்பது நடக்கும் என்ற ஒரே எண்ணத்தோடு நீ இருப்பாய். உயர்ந்த பதவியில் நீ இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது கிடைத்தே விடும் என்ற நம்பிக்கையோடு நீ இருப்பாய். நீ எதை நினைக்கிறாயோ அதை நிச்சயமாக அடைந்தே தீர்வாய். கவலை கொள்ளாதே. உனக்கு இனி வரும் காலங்கள் மிக சந்தோஷமானதாக இருக்கும். நீ எப்பொழுதும் எதை நினைக்கிறாயோ சாதிக்கக்கூடிய அந்த மன வலிமை உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். நீ நினைப்பது எதுவோ அது நடந்தே தீரும். மற்றவர்களுக்காக நீ எதையும் விட்டு கொடுத்து போவாய். எதிலும் பொறாமை கொள்ள மாட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் அனைவர் மீதும் அன்பாகவும் பாசமாகவும் இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் சுபிட்சமாக இருக்கும். இப்போது நடப்பதை நினைத்து நீ கவலை கொள்ள வேண்டாம். இனி வரும் காலங்கள் உனக்கு சுபிட்சம் இருக்கும். உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். நம்பிக்கையோடு இரு. ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.